Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Peas pulao, அதாங்க பட்டாணி புலாவ். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. புலாவ் அப்படின்னாலே பாஸ்மதி அரிசியில் தான் மேக்ஸிமம் பண்ணுவாங்க. அதனால் 1.5 கப் அளவு பாஸ்மதி அரிசியை எடுத்துக்கலாம். பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாதம் வைக்கிறதுக்காக ஒரு அரிசி வச்சுருப்பீங்களா, அந்த அரிசியை கூட எடுத்துக்கலாம். அரிசியை தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 2-3 தடவை வேறு வேறு தண்ணியை விட்டு நல்லா அரிசியை கழுவிட்டு அதை வடிகட்டிடலாம். அடுத்ததாக ஒரு 2-3 கப்பு தண்ணியை சேர்த்து 20 நிமிஷம் இந்த பாஸ்மதி அரிசியை ஊற வச்சிடலாம். இந்த பச்சை பட்டாணியை தான் இங்கிலீஷில் பீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் இந்த டிஷ்ஷு பேர் Peas pulao, பட்டாணி புலாவ். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடச்சிதுன்னா அதை ஒரு கப் அளவு உரித்து எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த மாதிரி பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா கடைகள்லேயே பச்சை பட்டாணி நல்லா காஞ்சியே வரும். அந்த ட்ரை பட்டாணியை நீங்கள் வாங்குறதா இருந்தீங்கன்னா முதல் நாள் நைட்டே ஒரு கப் அளவு பட்டாணியை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த புலாவுக்கு தேவையான வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இலைகளை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அரைச்சி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட 2 டீஸ்பூன் அளவு ஆயிலும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 20 முந்திரி பருப்பு, அதாவது ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பை இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த ரெண்டும் இருக்கட்டும், நம்ம கடைசியாக தான் ஆட் பண்ணணும். அதனால் இதை அப்படியே தனியாக வச்சுட்டு அதே குக்கரில் 2 பிரியாணி இலை, 2 லவங்கம் பட்டை, 2 ஜாதிபத்திரி, 3 ஏலக்காய், 2 அன்னாச்சிப்பூ, 4 கிராம்பு. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகு. ஃபஸ்ட்டு ஜீரகம் மிளகு எல்லாம் பொரிஞ்சு வர வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா இலைகளை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலரு கொஞ்சம் கண்ணாடி கலருக்கு மாறினதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்னா 1 கப் அளவு பட்டாணி, அதை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அப்படியே குக்கர்லேயே அடியில் தங்காத மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை லெமனை இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்ததான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். 1.5 கப் அரிசிக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மினிமம் 2.5 கப்பிலேருந்து மேக்ஸிமம் 3 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். 3 கப்புக்கு மேலே தண்ணி ஊற்றினோன்னா பாஸ்மதி அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு சாதம் நல்லா குழஞ்சி வந்துடும். 2.5 கப்புக்கு கம்மியாக தண்ணி ஊற்றினோம்னா குக்கர்லேயே அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதனால் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தூக்கலாக இருந்தால் தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 20 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா பாஸ்மதி அரிசி உடஞ்சிரும். நமக்கு நீள நீளமாக இருக்கிற மாதிரி புலாவ் கிடைக்காது. அதால் லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பித்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. குக்கரை மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே தான் இதை வேக வைக்கணும். ஒரு விசில் வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் அப்படியே ஓப்பன் பண்ணிடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பட்டாணி புலாவ் நமக்கு ரெடி ஆகிருக்கும். பட்டாணியெல்லாம் நல்லா வெந்து இந்த மாதிரி மேலே படிஞ்சிருக்கும். அரிசி ஃபுல்லாக கீழே இதாக இருக்கும். அதால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக கிளறி விடுங்க. ரொம்பவும் நல்லா போட்டு கிளறிட்டே இருந்தீங்கன்னா இப்போவும் சாதம் உடஞ்சி குழஞ்சி போயிடும். லைட்டாக கிளறிட்டு அப்படியே நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிட வேண்டியதான். இதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா இதுலேயே உப்பு உரப்பு எல்லாமே இருக்கும். இருந்தாலும் சைடிஷ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காளான் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்லாம். நான் முட்டை கீமாவை சைடிஷாக வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த சைடிஷ்னாலும் வச்சுக்கலாம். புலாவ் இன்னும் முழுமை பெறலை. ஏன்னா நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் வெங்காயத்தையும் அது மேலே தூவி விடணும். இந்த மாதிரி வறுத்த முந்திரி பருப்பையும் வெங்காயத்தையும் மேலே தூவி விட்டுடலாம். பார்க்குறதுக்கும் செமையாக அழகாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த முந்திரி பருப்பும் வெங்காயமும் வாயில் தட்டுப்படும் போது இன்னும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான், பட்டாணி புலாவ் தயார். என்னைக்காச்சும் லஞ்சுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பட்டாணி புலாவை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டாணி புலாவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்கள் லைக்கை போடுங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நாங்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.